செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுவான் செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டாச்சு அந்த கூட்டத்துல விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌட் டிரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு கீழே யாரு வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவர ஆகுதுங்க எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு

அவர்களுக்கு எப்படி ஆம்புலன்ஸ் தெரியும் கூட்டம் நடத்துறாங்க நானும் கூட்டத்தில் போய் நூத்தி இருபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கேன் மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து ஒளியில் வந்து இருக்கும் போது அவர் சொல்றது அவர் அந்த கூட்டத்திலே பேசுறது தொலைக்காட்சியில ஒரு சந்தேகம் இருக்கு ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பது அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்துல போலீஸ் பாதுகாப்பு என்பது மிக மிக குறைவாக இருந்தது கரூர் கரண்ட் வந்து ஷட் டவுன் ஆம்புலன்ஸ் வந்து அவ்வளோ கூட்டத்துக்கு ஆம்புலன்ஸ் வந்த தான் இவ்வளோ பிரச்சனையும் ஆச்சு இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம் இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாதுன்றதை மட்டும் சொல்றேன் ஏன்னா நான் கேப்டன் கூடியே இருந்தவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எங்க கல்யாணம் ஆனதுலேருந்து இருந்து பெரிய ஒரு க்ரௌடோடு தான் கேப்டன் கூட நான் போயிருக்கேன் எல்லா இடத்துக்கும் பட் இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் மனசு கஷ்டமா இருக்கு மின்தடை ஏற்பட்டது என்று சொன்னார்கள் இதெல்லாம் வருகின்ற செய்திகள் உடனடியாக விசாரணை நடத்தி இதற்கு பிறகு சம்பவங்கள் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது இந்த நேரத்தில் யாரும் நான் குறை சொல்லல நான் யாரும் நான் குற்றம் சொல்லல நான் யாரும் குற்றம் சொல்லல நான் நேற்று முன்தினம் நான் திருச்சியில கூட நான் போறதுக்கு முன்னாடி எங்க பார்த்தா யாரோ வேண்டும் என்று அந்த மின் கம்பியில ஒரு கம்பியை வீசி மின்தடை ஏற்படுத்தினார்கள் அதெல்லாம் இதெல்லாம் திட்டமிட்டு நடக்கின்ற சில பிரச்சனைகள்லாம் இருக்கு